ஹலோ, என்னோட நேம் ராதா. நான் வந்து சிவியர் பேக் பெயினில் லாஸ்ட் 1 இயராக வந்து ரொம்ப சஃபர் ஆகிருந்தேன். நான் வந்து நம்ம chennai யில் வந்து யார் ரொம்ப ஹைடெக்கான டாக்டரை பார்த்தேன். ஃபிசியோதெரப்பி, டேப்லெட்ஸ் ஒன்றும் சரியே ஆகலை. The end surgery அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஆயுர்வேதா என்னென்னலாம் பார்க்க முடியுமோ அது எல்லாமே பார்த்தோம். எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வந்து ரெஃபர் பண்ணாங்க, oxyplus சிபி சார் போய் பாருங்கள் அப்படின்னு. ஏன்னா அவங்களும் வந்து நடக்க முடியாமல் இருந்து இங்கே வந்து தான் சரியாச்சு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஹோப் கிடைக்கும், சர்ஜரி வரைக்கும் போகாதீங்கன்னு சொன்னாங்க. ஸோ ஓகே, நாங்களும் வந்து பார்க்கலான்னு சொல்லி பார்த்தோம். சிபி சாரை பார்க்கும்போது ஸ்பைன் ஸ்டெபிலைசேஷனுங்கிற ட்ரீட்மெண்ட்டே எனக்கு கொடுத்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா டேப்லெட்ஸ் கிடையாது, பிசியோ கிடையாது, ஆயின்மெண்ட் கிடையாது, எதுவும் கிடையாது. The first சிட்டிங்கில் நான் உக்காந்தேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு 2 மினிட்ஸில் உட்காந்தாலே எனக்கு ரொம்ப tough. So thank God, thanks Sibi sir. இப்போ எனக்கு